ஸ்க்ரீன்ல உங்களுக்கு மூணு ஸ்டார்ஸ் தெரியுங்க. மூணு நட்சத்திரங்கள் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல தெரியும். ஏதேனும் ஒன்று, எது உங்களுக்கு ரொம்ப ரெசனேட் ஆகுதோ அதை சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கான ஹீலிங் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ரெட், கிரீன், எல்லோ ஏதேனும் ஒன்று சூஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கான மெசேஜ் நான் சொல்றேன்.
மேம், இப்போ எல்லோ கலர் ஸ்டாரை சூஸ் பண்ணவங்களுக்கான இந்த யூனிவர்ஸ் கொடுக்குற ஹீலிங் மெசேஜ் அப்படின்னா அது என்னது மேம்?
ஹைட்ரேட். இதுல எனக்கு ரெண்டு விஷயம் தோணுது இப்போ. ஒன்று, நிறைய தண்ணி குடிங்க. Okay, drink a lot of water. Probably உங்க உடம்புலயே அந்த தண்ணி தேவைப்படுறதா இருக்கலாம். ரெண்டாவது, இன்கேஸ் நீங்க நிறைய தண்ணியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா அதுவுமே நிறைய மணி பிளாக்ஸை உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். சில பேர் ப்ரஷ் பண்ணும்போது கூட டேப்பை திறந்துக்கிட்டே ப்ரஷ் பண்ணுவாங்க. தண்ணி போயிட்டே இருக்கும், கவனிக்க மாட்டாங்க. ஜிங்க்ல கூட டேப்பை திறந்து சாமான் தேய்ப்பாங்க. ஸோ தண்ணியை நீங்கள் நிறைய வேஸ்ட் பண்ண பண்ண மணி பிளாக்கேஜஸும் இன்க்ரீஸ் ஆகும்.